அப்பா பையனா அம்மா பையனா?
அவன் என்ன சொல்லுவான்னு எனக்கு தெரியும், அவனே சொல்லட்டும்.
அப்பா பையன்.
இது எப்படி எனக்கு புரியலையே.
அது எனக்கே புரியல.
70ஸ்ல 80ஸ்ல பார்த்த விஜய் அஜித் yuvarani வேற.
70ஸ்லயா? 70ஸ்க்கு அப்புறம் தான் பிறந்தது.
இல்ல இல்ல, அதான்
என்னோட ஃப்ரெண்டு தியேட்டருக்கு போயிட்டு அங்கேருந்து உடனே ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிச்சு விட்றா. யுவா இது பாருங்க உங்களோட இது பாட்டு போயிட்டு இருக்குன்னு. எனக்கு ஒரே ஷாக்கு, எப்படி லியோல வந்து என்னென்ன பாட்டு அப்படின்னு. இல்லை இப்போ வரைக்கும் விஜய் எங்கே பார்த்தாலும் நல்லா பேசுவார். எனக்கு ரொம்ப பிடிக்கும் விஜய். பட் அவரும் கொஞ்சம் ரிசர்வ் டைப் தான். பேசுறவங்க தான் பேச அந்த மாதிரி சொல்லுவாங்க. பட் என்ன பார்த்தா நல்லா தான் பேசுவார் அவர்.
அப்பா அம்மா அவங்களோட லவ் எப்படி இருக்கும்?
அந்த மாதிரி நான் முன்னாடி பார்த்தது இல்லை எங்கேயும்.
அந்த மாதிரி முன்னாடி பார்த்தது இல்லைன்னா
நீங்க நினைக்கிற மாதிரி அந்த கண்ணில் பேசுறது அதெல்லாம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
பொதுவா அந்த கேர்ள்ஸ் எதிர்பார்ப்பாங்க இல்லையா மேம்?
நம்ம அதை எதிர்பார்க்கறது அப்பா நடக்கலன்னா கூட அது 2 நாளுக்கு அப்புறம் செஞ்சிருவாரு அவரு.
அட்வைஸ் யார் அதிகம் பண்ணுவா?
அப்பா தான்.
ஆன்சர் எழுதிட்டான் மேம் சைட்லயே, அப்பா அப்பா அப்பான்னு.
அப்பா அப்பா அப்பா.
யார் நல்லா திட்டுவா, யார் நல்லா அடிப்பா?
என்னையா?
வேற பிரபு சார் எந்த ஷூட்டிங் ஸ்பாட் போனாலுமே வந்து லஞ்சுக்கு வந்து ஒண்ணு.
ஆமா, எல்லாமே பெரிய பெரிய கேரியர் தான். ஆனா அவர் சாப்பிடுறது கம்மி தான் சாப்பிடுவாரு. பட் எல்லாருக்கும் அவரே பரிமாறுவாரு.
ஓகே பிரதர், இப்போ வந்து ஒரு சின்ன செக்மெண்ட் வந்து கம்ப்ளீட்டா உங்களுக்கு மட்டும்தான். இது வந்து ஒரு சில கேள்விகள் நான் கேட்பேன், வந்து ரொம்ப ஹானஸ்டா சொல்லணும். இது வரைக்கும் ஹானஸ்டா சொன்னீங்க, ரொம்ப ஹானஸ்டா சொல்ல போறீங்க இப்போ. ஓகே, என்னன்னா அது ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து அப்பா பையனா அம்மா பையனா?
ரெண்டு பேர் பையனும்.
இல்ல இல்ல, ஏதாவது ஒண்ணு. ஆர் அப்பா பையன் ஆர் அம்மா பையன்.
அவன் என்ன சொல்லுவான்னு எனக்கு தெரியும், அவனே சொல்லட்டும்.
அப்பா பையன்.
கண்டிப்பா.
புரியலையே, அப்பா பையனா?
ஆமா,
ஆனா சொன்னப்ப வேற சொன்னாரு, உங்ககிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் போகுன்னாரு. அது என்ன அப்பா பையன்? அந்த
அது பயம் மட்டும்தான், மத்தபடி எல்லாம் அப்பா பையன் தான் அவரு.
இது எப்படி எனக்கு புரியலையே.
அது எனக்கே புரியல.
அதை எப்படி உங்களுக்கு எப்படி அப்பா பையன்? அப்பா அம்மா அவங்களோட லவ் எப்படி இருக்கும் பாக்குறதுக்கு? நமக்கு புரியும் இல்லையா, அவங்க கண்ணாலே பேசிக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? அவங்க ரெண்டு பேரோட லவ் உங்களுக்கு பாக்குறதுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா டெய்லி லைஃப்ல பாத்துட்டு இருக்கோம், உங்களுக்கு எப்படி இருக்கும்
அவங்க ஸ்டார்டிங்லேருந்தே அவங்க ஸ்டோரி கேட்டிருக்கேன். அது எனக்கு வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக எப்படின்னா, அந்த மாதிரி நான் முன்னாடி பார்த்தது இல்லை எங்கேயும். அது ஒரு மாதிரி நல்லா நல்ல ஃபீலாக இருக்கும்.
மேம்? அது என்ன மேம் அந்த மாதிரி முன்னாடி பார்த்தது இல்லைன்னா?
அவங்க சொல்லுவாங்க எங்கே மீட் பண்ணோம், எப்படி என்னாச்சுன்னு சொல்லுவாங்க.
Ma'am, could you please elaborate?
நீங்க நினைக்கிற மாதிரி அந்த கண்ணில் பேசிக்கிறது அதெல்லாம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. பட் எல்லாமே மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தான்.
Oh
அண்டர்ஸ்டாண்டிங் நல்லாயிருக்கும்.
எல்லாமே அண்டர்ஸ்டாண்டிங் தான். அதில் தான் வந்துட்டு அதுதான் சொல்ல தெரியாம அப்படி சொல்கிறோம்.
ஓகே, understanding.
அப்படி பேசிக்கிறதுலாம் அவர்கிட்ட வந்து அந்த மாதிரி நம்ம இதுவும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஐ மீன் இப்போ ரொம்ப அப்படி விஷ்ணு மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ எப்படி இப்படி இருக்கான் அதே மாதிரி தான் அவரும் இருப்பார். ஆனால் வந்து அவரோட லவ் ஃபுல்லாக உள்ளே இருக்கும்.
Okay.
அது வந்து அவரோட அந்த ஒவ்வொரு செயலை நம்ம தெரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம். அப்படி ஸோ சும்மா ரொமான்ஸ் பண்ற மாதிரி அப்படி சுத்தி வர்றது அந்த மாதிரி டைப்லாம் அவர் கிடையாது அவர்.
ஆனா நீங்க பொதுவா அந்த கேர்ள்ஸ் எதிர்பார்ப்பாங்களே மேம், அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு. உங்களுக்கு அந்த மாதிரிலாம் இல்லையா?
இல்லை, சம்டைம்ஸ் அது இருக்கும், சம்டைம்ஸ் அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லை. அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வரும்போது நம்மளுக்கு அது அந்த எதிர்பார்ப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்காது.
ஓகே ஓகே,
நம்ம அதை எதிர்பார்க்கறது அப்போ நடக்கலைன்னா கூட அது 2 நாளுக்கு அப்புறம் செஞ்சிருவாரு அவரு. ஸோ அதனால நம்மளுக்கு அந்த ஒரு ஏக்கம்ன்றது அங்கே இருக்காது இருக்காது.
இருக்காது. ஓகே, ஆனா நல்லா இருக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங், அவர் புரிஞ்சுட்டு விதம் நல்லா இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து ரெண்டு பேர்ல, அதாவது அப்பா அம்மால யார் ரொம்ப லவ், யார் ரொம்ப கேரிங்?
கரெக்டாக சொல்லலாம்.
அம்மா ரொம்ப லவ், அப்பா ரொம்ப கேரிங்.
ரைட், கரெக்ட்.
ஓகே, அண்ட் ஹானஸ்டா ஆன்சர் பண்றாரு மேம் சீரியஸா. அண்ட் அட்வைஸ் யார் அதிகம் பண்ணுவா?
அப்பா தான்.
அப்பா
அதிகமா செலவு யார் பண்ணுவா ரெண்டு பேர்ல?
அப்பா தான்.
எல்லாருக்கும் நான் ஆன்சர் எழுதிட்டேன் மேம் சைட்லயே, அப்பா அப்பா அப்பான்னு.
அப்பா அப்பா அப்பா
ஓகே, யார் நல்லா திட்டுவா, யார் நல்லா அடிப்பா?
என்னையா?
வேற வேற யாருன்னா கேட்பேன், உங்களதான்.
நல்லா திட்டுவாங்க, அப்பா நல்லா அடிப்பாங்க.
மேம் நீங்க கை வச்சது இல்லையா?
அடிச்சிருக்கிறேன், ஞாபகம் இல்லை.
சின்ன வயசுல அதெல்லாம்.
அது ஓகே, அப்ப அதோட விட்டுருவோம், அதுக்கப்புறம் வேற. அது அம்மா செய்யறதுல எது செம்ம டிஷ் உங்களுக்கு?
சாம்பார் சாதம்.
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது வேற. நான் டிட்டோ போட்டு வச்சு பிரியாணி, நான் ஆல்ரெடி போட்டேன், பிரியாணின்னு போட்டு
நானும் எதிர்பார்க்கல.
சாம்பார் சாதம், பிரியாணி பிரியாணி நல்லா தான் இருக்கும்.
வச்சிருக்கேன்.
சாம்பார் சாதம் எனக்கு ஃபேவரட்.
அவரோட ஃபேவரட் சாம்பார் ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு, அதனால சாம்பார் டப்புன்னு சொல்லிட்டான்.
இருங்க, நல்லாதான் இருக்கு. ஓகே,
அப்புறம் சிக்கன் குழம்பு.
ஆனா பிரியாணிக்கு ஆப்போசிட்டா இருப்பாரு ஒரு வேளை.
பிரியாணி பிடிக்குமே உனக்கு?
ஓகே, இப்போ 90ஸ்ல பார்த்த விஜய், சூர்யா, yuvarani அந்த ஒரு பாண்டிங் வேற, ஒரு வளர்ந்த போய் ஒன்னா வளர்ந்துருப்போம். பட் இப்போ நம்ம ட்ராக் மாதிரி வேற ஒரு ப்ராசஸ் இருக்காங்களே. ஸோ இப்போ எல்லாரையும் பார்க்கும்போது எப்படி இருக்கும்?
இல்ல, இப்போ ஸ்டில் இப்போ வரைக்கும் விஜய் எங்கே பார்த்தாலும் நல்லா பேசுவார். அவர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் விஜய். அதே மாதிரி ரொம்ப நல்லா நல்லா அவரும் நல்லா ஃப்ரெண்ட்லி தான். பட் அவரும் கொஞ்சம் ரிசர்வ் டைப் தான். பட் அவர் பேசுறவங்க தான் பேசுவார் அந்த மாதிரி சொல்லுவாங்களே. பட் என்ன பார்த்தா நல்லா தான் பேசுவார் அவர்.
ஓகே,
மூவி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால ஆப்வியஸ்லி.
ஆ
அப்புறம் சூர்யா கார்த்திக் தான் சொல்லவே தேவையில்லை. அவங்களாம் வந்து தம்பிங்க மாதிரி.
கலாட்டா தம்பி. ஓகே, தம்பிங்க மாதிரி. ஓகே,
யா, ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஒரு ஃபேமிலியில் ஒரு ஆள் மாதிரி அக்கா மாதிரி தான் பேசுவாங்க அவங்க.
ஆஹா,
ஸோ கார்த்திலாம் ரொம்ப அக்கா அக்கான்ற மாதிரி தான் பேசுவார் அவரு.
அவர்தான் நீங்க கடைக்குட்டி சிங்கம் பார்த்ததுக்கு அப்புறம் கன்ஃபார்மே பண்ணிட்டேன் நான், அவ்வளவுதான்.
ஆமா ஆமா
அது ஒரு ஆனா அந்த அவருக்கு அந்த பாய் நெக்ஸ்ட் டோர் இமேஜ்ல அது பயங்கரமா செட் ஆகுதுல்ல கார்த்தி சாருக்கு.
ஆமா ஆமா.
ஓகே, அந்த செட்டில் நடந்த மெமரிஸ் ஏதாவது சொல்ல முடியுமா? வருஷங்கள் ஆயிடுச்சு, பட் இப்போ பேச நல்லா இருக்குன்னு தோணுச்சு. Kadaikutty Singam sir, Suriya and Karthi ரெண்டு பேரும் ஒரே சீன்ல, அது எப்படி இருந்துச்சு அந்த மூமெண்ட்லாம்?
அங்கே ஃபர்ஸ்ட் என்ன சூர்யா அப்பதான் வந்தாரு.
ஓகே,
வந்த உடனே நாங்கெல்லாம் நின்று வரிசையா நின்றுட்டு இருந்தோம். அந்த மாலை போடுற மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாடுக்கு அந்த மாலை போடுற, மாடுக்கு மாலை போட வருவார் சூர்யா வருவார் இல்லையா.
அந்த மாடு ரேஸ். ஆமா ஆமா,
அப்போ வரும்போது பார்த்தோன்னே இவரு வந்துட்டாரு. நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க? அப்போ நம்ம இதில் சிங்கம்ல பார்த்தது இல்லையா, அதுக்கப்புறம் இப்பதான் பாக்குறாரு என்ன, நல்லா இருக்கீங்களா? ஓ நல்லா இருக்கேன், ஓகே ஓகே ஓகே. நல்லா பேசுவாங்க அவங்க எல்லாமே.
ஓகே,
ஸோ அவங்க வளர்ப்பு ரெண்டு பேருமே சிவகுமார் சார் சும்மா சொல்லு.
சூப்பர். Sivakumar sir Leo படத்துல அந்த தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் சாங் வந்து அவ்வளோ ஃபேமஸ் ஆச்சு. அது ஏதோ ஒரு சுச்சுவேஷன் வந்திருந்தா ஓகே அப்படின்னு பார்த்துருக்கலாம். ஒரு அப்படி ஒரு சீக்வன்ஸ் போயிட்டு இருக்கப்ப பேக்ரவுண்ட்ல அந்த ஸ்கோரு முன்னாடி தெரியுமா உங்களுக்கு அம்மாவோட சாங் தான் அப்படின்னு?
<laughs>
ஆமா தெரியும். பார்க்கும்போது தெரியும். படம் பார்க்கும்போது தெரியும்.
அந்த பார்த்து
அதுக்கு முன்னாடி வரைக்கும் தெரியாது. படம் ரிலீஸ் ஆகுற வரைக்கும் தெரியவே தெரியாது.
தெரியாது விண்டேஜ். ஆனா விண்டேஜ் சாங் இருக்கு லோகேஷ் கனகராஜ் படத்துல, அது தெரியும்.
ஆமா.
ஆமா.
இந்த சாங் தான் யூஸ் பண்ணிருக்காங்க.
தெரியாது.
ஓகே
என்னோட ஃப்ரெண்டு தியேட்டருக்கு போயிட்டு அங்கேருந்து உடனே ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிச்சு விட்றா. யுவா இது பாருங்க உங்களோட இது பாட்டு போயிட்டு இருக்குன்னு. எனக்கு ஒரே ஷாக்கு, எப்படி லியோல வந்து என்னென்ன பாட்டு அப்படின்னு. அப்பதான் அந்த பொண்ணு வந்து சொன்னுச்சு வீட்டில் வந்து கால் பண்ணி இந்த மாதிரி சுச்சுவேஷன்.
ஓகே,
அதுக்கப்புறம் நான் போய் பார்த்தேன் படத்தை. அப்பதான் ஐயோ செம்ம ஜாயாக இருந்துச்சு, எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு.
அது எப்படி இருந்துச்சு மேம் அந்த ஃபீல்?
அந்த பாட்டு ஆல்ரெடி ஹிட் தான் இருந்தாலும் இப்போ வந்ததுனால அது வந்து இன்னும் பயங்கர ஃபேமஸ் ஆயிடுச்சு.
பாப்புலர்
ஆமா, எங்கே போனாலும் அந்த பாட்டு தான் போட்டு ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்களே, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. அதுக்கு நான் விஜய் அவர் கனகராஜ் தான் thanks சொல்லணும், லோகேஷ் கனகராஜ் தான் thanks சொல்லணும் நான் உண்மையிலேயே.
எங்கண்ணா Lokesh Kanagaraj. Yes, okay ma'am. ஒரு கொஸ்டின் கேட்டேன், அந்த பிரெக்னன்சி டைம்ல நீங்க மேனேஜ் பண்ணது அண்ட் எவ்வளோ அழகா பார்த்துட்டாங்க, அந்த ப்ராசஸ் நீங்க எவ்வளோ என்ஜாய் பண்ணீங்கன்னு கேட்டேன். பட் அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ப்ராசஸ் வந்தது மேம். ஏன்னா இது காம்ப்ளிமெண்ட்டாக நான் தரேன். Because அந்த வெயிட் லாஸ் ஜேர்னிங்கிறது ஆஃப்டர் பிரெக்னன்சி வந்து விமெனுக்கு அது ரொம்ப ரொம்ப ஒரு டஃப்பான ப்ராசஸ். கடைக்குட்டி சிங்கம்ல பார்த்த yuvarani இது கிடையாது.
<laughs>
இந்த yuvarani ஏன்னா ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஃபோட்டோ பக்கத்தில் வச்சாலே பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியுது. நீங்க இதை கான்சியஸாக இருக்கீங்களா மேம், வெயிட்ல மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது?
பெருசா நான் வந்து அந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்றதோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
ஆ,
பட் ஃபுட்டு மட்டும் பார்த்து எடுத்துக்குவேன்.
கண்ட்ரோலா?
பார்த்து எடுத்துக்குவேன்.
ஓகே.
பெருசாக எக்ஸசைஸ்ல எதுவும் பண்ணுறது கிடையாது. மேபி வாக்கிங் போவேன். இப்போ வந்து கொஞ்சம் கால் அடிபட்டதுனால அதுவும் போக முடியாமல் இருக்குது.
ஆ, ஓ ஓகே ஓகே. ஆ,
மற்றபடி வேறு எதுவும் இல்லை.
வேறு எதுவும் இல்லை.
டயட்டோ பெருசாக எக்ஸசைஸோ அந்த மாதிரிலாம் இல்லை. பட் நம்ம உடம்பு எப்போதுமே ஒரு அளவுக்கு இந்த வயசுக்கு இந்த உடம்பு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும் இல்லையா? பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும், நம்மளுக்கும் வந்து ஒரு <laughs> இருக்கும் இல்லையா?
ஓகே ஓகே மேம், இருக்கட்டும் இருக்கட்டும் மேம். ஓகே. ஆ,
அந்த மாதிரி ஒரு கான்சியஸ் இருக்கு எனக்கு.
ஓகே, அந்த கான்சியஸ் இருந்தது.
ஆமா.
ஓகே, இந்த சைலண்டாக இருக்கே, ரெண்டாவது பையன் இருக்காரா இல்லை?
இல்லை, அவர் தான் மலேசியா போயிருக்காரு.
ஓ, அவர் தான். ஓ ஓகே ஓகே ஓகே.
ரவி கூட்டி போயிருக்காங்க.
ஒரு சில மூவி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் கேட்கணும்னு நினைக்கிறேன் மேம். அதில் வந்து எஸ்பெஷலி அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து பிரதருக்கு என்ன நீங்க சொல்லுவீங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு செஷனா நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். பசும்பொன் படத்துல பாரதி ராஜா சார் கூட ஒர்க் பண்ணிருக்கீங்க, பிரபு சார் இருந்தாரு, சிவாஜி சார் இருந்தாங்க, எல்லாருமே இருந்தாங்க. ஒவ்வொரு குவாலிட்டிஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச குவாலிட்டிஸ்னா என்னென்ன?
பாரதிதாஸ் சார் தான் கண்டிப்பா.
பாரதி ராஜா சார்.
ஆமா, அவர் தான்.
அது ஏதாவது பிடிச்ச முக்கியமான குவாலிட்டி அவரோடது?
அவர் ஆக்சுவலாக வந்து ஒரு ஒவ்வொரு சீனுமே வந்து ஒவ்வொரு ஆர்டிஸ்ட் கிட்டயுமே சொல்ற விதம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அந்த அந்த கேரக்டராகவே அவர் மாறி மாறி தான் வந்து சொல்லி கொடுப்பாரு.
ம் ம் ம்
அந்த டயலாகா இருக்கட்டும், எதுவுமே வந்து கையில் அவர் கையில் எதுவுமே இருக்காது. பட் வந்து அந்த நம்மகிட்ட சொல்லும்போது இருக்காது.
பேப்பர் இருக்காது. ஓ
அசிஸ்டன்ஸ் வச்சிருப்பாங்க இவர்கிட்ட. பட் நம்ம கிட்ட வந்து சொல்லும் போதுல அந்த பாடி லாங்குவேஜோட அதை பேசுறதுல இருந்து அந்த ஒரு குடம் தூக்கிட்டு வரணும்னா கூட அந்த அது கூட அப்படியே அழகா நடந்து நடிச்சு காட்டுவார். எனக்கு அவர்கிட்ட ரொம்ப நான் அதை ரொம்ப அட்மையர் பண்ணேன் நான் அவர்.
ஓ,
அதே மாதிரி எனக்கிட்ட சொல்லிக் கொடுக்கும்போது அது மாதிரி சொல்லிக் கொடுப்பாங்க.
பாரதி ராஜா சார்.
ஒரு சீன் வந்து பிரபு சார் கூட, பிரபு சார் வந்து எங்க அப்பாவை திட்டுற சீன் ஒன்று இருக்கும்.
ஆ
அப்போ வந்து வீட்டு வந்து பேசும்போது நான் அழணும். அப்போ கிளிசரின் போட்டாங்க, அழுறேன். பட் அது வந்து அவருக்கு அது நேச்சுரலாக இல்லை போல இருக்கு.
Okay okay.
அப்புறம் திருப்பி 2 தடவை வந்து சொன்னார். அப்புறம் பிரபு சார் சொன்னார், இல்லை சார் ஓகே ஓகே தானே. இல்லை இல்லை பக்கத்துல இருந்து சொன்னார், தோலை தட்டி கொடுத்துட்டோமா உனக்கு வரும், நீ வந்து நல்லா உள்ள உள்ள உள் வாங்கிட்டு பண்ணு, நீ நல்லா பண்ணுவேன்னு எனக்கு தெரியும்னு.
ஆ.
அதுக்கப்புறம் அடுத்த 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 ஷாட் ஓகே ஆயிடுச்சு அது.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தவங்களும் அவர் புரிஞ்சு வச்சுட்டு எப்படி சொன்னால் அவங்க செய்வாங்கன்னு அந்த அளவுக்கு அவர் அதுதான்.
செய்வாங்க. தெரிஞ்சு வச்சு Bharathiraja sir.
அதனால தான் சார் அவர் அப்படி இருக்காரு Bharathiraja sir.
Okay. And யூசுவலா நான் கேள்விப்பட்டிருக்கேன், பிரபு சார் எந்த ஷூட்டிங் ஸ்பாட் போனாலுமே வந்து லஞ்சுக்கு வந்து ஒண்ணு கொண்டு வந்துருவார் அப்படின்னு தெரியும்.
ஆமா ஆமா ஆமா, ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே செம்மையா இருக்கும், சூப்பரா இருக்கும் சாப்பாடு.
உங்களுக்கும் கொடுத்துருக்காரா? வீட்டு சாப்பாடு எப்படி மேம் இருக்கும் அவங்க? ஓகே.
இங்க நம்ம இப்போ ஒரு மூவி பண்ணேன் நான் அவர் கூட, அந்த படத்துலயும் தான் சாப்பாடு வந்துச்சு.
ஓகே.
எல்லாமே பெரிய பெரிய கேரியர் தான், எல்லாருக்குமே கொடுப்பாங்க.
இவ்வளவு பெருசு இருக்குல்ல.
ஆமா, ஆனா அவர் சாப்பிட்றது கம்மி தான் சாப்பிடுவாரு.
ஓகே.
பட் எல்லாருக்கும் அவரே பரிமாறுவார். ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பாடு அவங்க வீட்டு. அது மாதிரி ஒரு தடவை அவங்க வீட்டில் ஷூட் பண்ணும்போது யூனிட்டுக்கு ஃபுல்லாக சாப்பாடு வீட்டில் குக் பண்ணி போட்டாங்க.
ஓகே. சிவா சாரோட வீட்டுல சூப்பர்.
அவர் வீட்லேயே குக் பண்ணி போட்டாங்க.
இப்போ இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்ட் கூட நம்ம ஒர்க் பண்ணிருக்கோம், டேரக்டரா இருக்கட்டும் ஆர்டிஸ்டா இருக்கட்டும் ஒர்க் பண்ணிருக்கோம் இல்லையா?
ம்.
இந்த விஷயம் நான் கத்துக்கிட்டேன், இந்த விஷயத்த நீங்க பண்ணணும் அப்படின்னா அவருக்கு என்னென்ன டிப் மாதிரி கொடுப்பீங்க?
ஆக்சுவலாக நான் என்ன சொல்வேன்னா, இப்போ ஒரு நம்ம வந்து ஒரு செட்டுக்குள்ளே போயிட்டோமா, அங்கே வந்து நான் யுவராணியாக இருக்கக்கூடாது. என்ன அங்கே கேரக்டர் கொடுக்குறாங்க. இப்போ வந்து நான் இதில் பசும்பொன்னில் தேன்மொழின்னா அதுவாக தான் நான் இருக்கணும். அங்கே போனால் அங்கே நான் யுவராணியாக இருந்தேன்னா தேன்மொழி நான் நடிக்க முடியாது.
ஆமா ஆமா.
ஏன்னா அது அந்த அந்த கேரக்டர் வேறு, என்னோட ரியல் கேரக்டர் வேறு. ஸோ அதுதான் நம்ம போனால் எந்த ஒரு இடத்துலையும் அதை உள் வாங்கிக்கிட்டு நம்ம என்ன அவங்க என்ன சொல்கிறாங்கன்றது கேட்டுட்டு புரிஞ்சுட்டு பண்ணோமா ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்துடும் அப்படியே வெளியில். இப்போ எக்ஸாம்பிள் பாரதிராஜா சார் வந்து சொன்னார் இல்லையா, உன்னால் முடியுமா, உனக்குள்ளே இருக்கு கொண்டு, அதுதான், வேற ஒன்றுமே கிடையாது.
ஓகே.
அது ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுட்டோமா எங்கே போனால் நமக்கு பயம் வராது. முதல்ல கான்ஃபிடன்ஸ் வந்துடும் நம்மளுக்கு.
ம். ஸோ அது ஒரு சின்ன டிப்பா. ஓகே.
அதுதான்
அந்த ஒரு சின்ன டிப்பா விஷ்ணுவா இல்லாம கேரக்டரா போய் பண்ணீங்கன்னா அது சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறது.
கேரக்டராக மாறிடணும். ம் ம்.
ஓகே, இது நடிச்சு காட்டுறீங்களா அம்மா? ஏதாவது ஒரு சீனோ டைலாகோ வேற ஏதோ?
ஒரு 2, 3 முன்னாடி பண்ணியிருக்கேன் ஸ்டார்டிங்கில்.
ஓகே. என்ன மாதிரி எந்த சீன் ஏதாவது ஞாபகம் இருக்கா?
அதான் அந்த தாத்தா வந்து தாத்தாட்ட பேசுவே இல்லை நீனு?
ஒரு ஸ்கிரிப்ட் நாங்களே எழுதி அது பண்ணோம்.
நீங்களே ரைட்டரும் இருக்காரு போலயே.
ஆமாம், சும்மா
ரைட் இல்லை,
டைலாக்ஸ் மாதிரி எழுதி பண்ணது.
ஓகே
அது ஒரு தாத்தாட்ட பேசுகிற மாதிரி ஒரு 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 வேலை கிடைக்காத ஒரு பையன் இருந்தால் தேடி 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 அந்த மாதிரி ஒரு சேடான ஒரு சீன் வந்துட்டு பண்ணான்.
ஓகே ஓகே.
பட் நானும் அதை பண்ணி காட்டினேன் அவனுக்கு.
ஆ.
ஸோ அதுக்கப்புறம் அவருக்கு அது புரிஞ்சுது, எந்த இடத்துல எப்படி பண்ணணும், அந்த மாடுலேஷன் எப்படி ஏற்றி இறக்கி பேசுறது. அவர் வந்து ஒரே ஒரே இது லெவலாக பேசியிருந்தான். நான் வந்து இப்படி தான் பேசணும், இப்படி பேசணும்னு சொல்லி காட்டினதுக்கப்புறம் அவனுக்கு புரிஞ்சுது அது எப்படி அப்படின்றது.
ஓகே. ஸோ அந்த மாதிரி இதில் போயிட்டு இருக்கு.
ம்.
உள்ள வந்துட்டாரு, ஃபீல்டுக்குள்ள வந்துட்டாரு விஷ்ணு பிரதர். அண்ட் என்ட்ரி ஆக போறாரு அப்படின்னு தெரிஞ்சவங்க உங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு டிஸ்கஷன் போயிருக்கும் இல்லையா? சாருக்கும் உங்களுக்கும் முன்னான ஒரு டிஸ்கஷன் இருக்கும். அவர் இருந்திருக்கலாம் இல்லாம இருந்திருக்கலாம் அந்த இடத்துல, பட் உங்களுக்குள்ள அது இருந்திருக்கும் இல்லையா அந்த ஃபீல், ஐயோ ப்ராப்பரா வந்துருவானா, ப்ராப்பரா நம்ம welcome பண்ணோம் அப்படிங்கிறது. அது என்ன மாதிரி டிஸ்கஷன் போச்சு?
ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ரவி பயந்தாங்க.
பயந்தாரு.
ஏன்னா அவன் வந்து கொஞ்சம் ரிசர்வ்டாக இருக்கிறதுனால அது வந்து எப்படி உள்வாங்கி பண்ண போகிறான், ஸோ உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குமா என்ன அந்த மாதிரிலாம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு இது ஆக்டிங் கிளாஸ் அனுப்பிச்சோம்.
ஓகே.
அதுக்கப்புறமாவே எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு.
ஓ.
அப்புறம் அவருக்கு ஸ்டில் அது அப்படி தான் இருந்தது கொஞ்சம் நாளாகவே.
அப்புறமா கேட்டுட்டு இருக்கும்போது நான் தான் சொன்னேன், இல்லை பண்ணுவான் அவன், கான்ஃபிடென்ட்டாக இருங்க நீங்கள் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் டான்ஸ் கிளாஸ்ல எல்லாம் போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் அவனோட பாடி லாங்குவேஜ் மாற ஆரம்பிச்சது, அவனோட பிஹேவியர் கொஞ்சம் மாற ஆரம்பிச்சது. எல்லாம் மாறினதுக்கப்புறம், ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து வெளியில் எங்கேயுமே போனதில்லை, இல்லை எக்ஸ்போஷர் கிடையாது அவனுக்கு.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ், வீடு, ஸ்கூல், காலேஜ் இப்படி தான் இருந்துட்டு இருந்தான். இப்போ தான் வந்து இந்த மாதிரி போய் ஒரு 4 பேர் ஒரு 40 பேரை பார்க்கும்போது அவனுக்கு வந்து அந்த 4 என்ன பேசுகிறாங்கன்னு அவனுக்கு புரிய ஆரம்பிக்கும் போது அவனுக்கு அந்த ஒரு இது தெரியுது. அவனுக்கு ரியல் லைஃப் என்ன, ஒரு ஹியூமன்ஸோட இது என்னது, எப்படி எதிர்பார்ப்பாங்க, நம்ம எப்படி நடந்துக்கணும், இதெல்லாம் தெரிய வரும்போது இப்போ அவன்கிட்ட கொஞ்சம் அந்த மாற்றங்கள் நிறையா பார்க்குறோம்.
சூப்பர் சூப்பர்
இப்போ ரவி கொஞ்சம் கான்ஃபிடென்ட் வந்திருக்கு அவருக்கு.
வந்துருச்சு. ஓகே, என்ன சொல்றாரு அவரு?
இல்லை, அதனால தான் இப்போ இன்னும் புஷ் பண்ணுறாங்க அவனை. அந்த ஹார்ஸ் ரைடிங் கிளாஸ் போட்டுறது எல்லாமே. அதுக்கப்புறம் அப்புறம் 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 தான் இன்னும் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கட்டும்.
ஓகே,
இப்போ தூங்குறத பற்றி சொன்னா இல்லையா, ஹார்ஸ் ரைடிங் கிளாஸ் எத்தனை மணிக்குன்னு கேளுங்க.
எத்தனை மணி?
6:30 மார்னிங், 5 o'clock எந்திரிக்கணும். ஏன் ஓடு.
ஓ, சைட்ல இப்படி இப்படி பாக்குறாரு, பாக்குறாரா முறைக்கிறாரா தெரிய மாட்டேங்குது. ஓகே, ஆனா அது ஒண்ணு வச்சாச்சு இப்போ.
ஸோ இப்போ அதுலேருந்து இப்போ அந்த அந்த பழக்கமும் கொஞ்சம் மாறிட்டு இருக்கு. இப்போ தூக்கம் லேட்டாக தூங்கி எந்திரிக்கிற பழக்கமும் கொஞ்சம் மாறிட்டு இருக்கு இப்போ அவனுக்கு.
ஓகே. ம்.
ஸோ இதெல்லாம் அந்த மாற்றம் வரும்போது தான் நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அது இப்போ எங்களுக்கு வந்திருக்கு.
எனக்கு சீரியஸா யாருக்காவது வீட்டுல ஓசிடி இருக்கான்னு எனக்கு தோணுச்சு வந்து, ஏன்னா எல்லாமே பர்ஃபெக்டா எல்லா இடத்துலயும் இருக்குதா?